நடிகர் jayam ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் ஆகியிருக்கு. jayam ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் விவாகரத்து ஏற்பட போவதா சில மாதங்களுக்கு முன்னாடியே பல தகவல்கள் வெளியாகிட்டு இருந்தது. இந்த நிலையில தன்னோட மனைவியை பிரிய போறதா அவர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. நீண்ட கால யோசனை மட்டும் இல்லாம பல பரிசீலனைக்கு பின்னாடிதான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு jayam ravi குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய ட்விட்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதோடைய சொந்த சவாலாலையும் வாய்ப்புகளோடையுமே இருக்கு. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில்லாத இடங்கள்லையுமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை அப்படின்னு எல்லா நண்பர்களுக்கும் ரசிகர்கள்கிட்டையும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நான் இதை சொல்லணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் தனிப்பட்ட விஷயத்த உங்களோட பகிர வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கேன். நீண்ட கால யோசனைக்கு பின்னாடி தான் நான் ஆர்த்தியை பிரியலான்னு முடிவெடுத்திருக்கேன். இது ரொம்பவே யோசிச்சு எல்லாருடைய நல்லதையும் பார்த்து தான் பண்ணியிருக்கேன். தயவு செய்து என்னுடைய ப்ரைவசியை நீங்கள் எல்லாரும் கருத்தில் கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி இப்போ அவர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.